பெண்கள் கருவுறுதல் நிகழ்விற்கு ஆண்களின் விந்து என்பது இன்றியமையாதது. விந்துவின் எண்ணிக்கை போலவே அதன் நீந்தும் தன்மையும் சரியாக இருக்க வேண்டும். சராசரியாக 35% மேலான விந்துகள் முன்னோக்கி நகர்ந்தால் அது ஆரோக்கியமானது. விந்துவின் நீந்தும் தன்மையை அதிகரிக்க பின்வரும் உணவுகளை சாப்பிட்டால் பலன் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. மாதுளை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராட உதவும் ஆக்சிஜனேற்றங்களை கொண்டிருக்க இது விந்தணுக்களின் தரத்தை உயர்த்தலாம். பூண்டு ஆண் பாலின உறுப்புகளுக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கவும் அலிசிலின் உள்ளது. பூசணி விதையில் துத்தநாகம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. இது விந்தணுக்களை பாதுகாக்கும் மற்றும் ஆரோக்கியமான டெஸ்டோஸ்டெரான் அளவை அதிகரிக்கும். தக்காளியில் ஆண்களின் கருவுறுதலை அதிகரிக்கக்கூடிய லைகோபீன் எனும் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. அதே போல அவகடாவில் ஃபோலிக் அமிலம், வைட்டமின் இ மற்றும் துத்தநாகம் ஆகியவை உள்ளன. இவை விந்தணுக்களின் இயக்கம் மற்றும் எண்ணிக்கைக்கு அவசியமாக உதவுகின்றது. இது போன்று உடல்நலம் சார்ந்த பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்மளுடைய MI Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படி இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை மறக்காம பதிவு பண்ணுங்க. Thank you so much.